தமிழ் கடவுளின் சிறப்பை போற்றும் கார்த்திகை தீபம். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமான கார்த்திகை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் பக்தர்களால் போற்றப்படுகிறது. கார்த்திகை திருநாளன்று வீடுகள் தோறும் அகல் விளக்கால் அலங்கரிக்கப்படும். இந்த நாளன்று நெல் பொரியும் அவல் பொரியும் வெல்லப்பாகிலிட்டு பரம்பொருளான சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்வது வழக்கம். கார்த்திகை திருநாள் திருவண்ணாமலையில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சபூதங்களில் நெருப்புக்குரிய தலமாக திகழ்வது திருவண்ணாமலை. கார்த்திகை தினத்தன்று தமிழகத்தின் வீடுகள் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். கார்த்திகை தினத்தன்று மாலை அகல் விளக்குகளுக்கு குங்கும பொட்டு வைக்கப்பட்டு அதில் எண்ணெய் ஊற்றி பஞ்சாலோ திரியாலோ ஆன திரியை போட்டு பூஜை செய்து விளக்கேற்றப்பட்டு வீட்டின் அறைகளிலும் ஜன்னல்களிலும் வாசலிலும் ஏற்றி வைக்கப்படும். அலங்காரமாக வைக்கப்பட்டிருக்கும் விளக்குகள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இரவை பகலாக்கும் இந்த தீப திருநாள் மூன்று நாள் கொண்டாடப்படுகிறது. எண்ணெய் கரைகிறது, திரி கருகுகிறது. ஆம், தீபம் என்பது தன்னை கரைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு ஒளி வழங்குகிறது. தீபத் திருநாளன்று குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். வீட்டு வாசலில் லட்சுமியின் அம்சமான குத்து விளக்கில் தீபம் ஏற்றுவது நல்லது. கார்த்திகை திருநாளன்று நெல் பொரியை நைவேத்தியமாக படைத்தால் சிவனருள் கிடைக்கும். இத்தனை சிறப்பு வாய்ந்த திருக்கார்த்திகை நன்னாளில் விளக்கேற்றி வாழ்வில் வளம் பெறுவோமாக. மேலும் இதுபோன்ற பதிவுகளுக்காக Bakthi Iyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.